பாரம்பரிய அகில இந்திய சித்த வைத்தியர்கள் சங்கம் 50ஆம் ஆண்டின் பொன்விழா.
அவங்க. ஆனா நீங்க இன்னைக்கு பாரம்பரிய மருத்துவத்தை சிறப்பா செய்யணும்னா அவங்க உங்களுக்கு பாதுகாப்பு அரணா இருப்பதற்கு அவங்க தயார்.
பாரம்பரிய சித்த வைத்தியர்கள் முன்னேற்ற சங்கத்தின் வாழ்வாதாரம், அரசு அங்கீகாரம் கோரி தமிழ் பாரம்பரிய
இதே போல பல மாவட்டங்கள்ல ஆயுஷ் அமைப்புல உள்ள BAMSO அல்லது BSMSO உங்களுக்கு டாக்டர் சர்டிபிகேட் போட்டு நீங்கள் மருத்துவம் பார்ப்பதற்கு நாங்கள் என்றைக்குமே உறுதுணையாக இருக்கிறோம்.
சித்த வைத்தியர்கள் கூட்டமைப்பினர் கருத்தரங்கு கூட்டம் 21-11-2022 வெள்ளிக்கிழமை மிக சிறப்பாக சேலத்தில் நடைபெற்றது. தலைவர் வைத்தியர் ப.
ஏதோ ஃபார்மாலிட்டியா நான் சொல்லல,
பாஸ்கரன் அவர்கள், அகில இந்திய சித்த வைத்தியர்கள் சங்கம்.
இதை நாங்க அடிப்படையா செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்களுடைய ஒரே ஒரு பார்வை என்னன்னா, பணம் பண்ற நோக்கத்துல பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நிறைய பேரு டைவர்ட் ஆயிடுறீங்க, நிறைய பேர் மருத்துவத்தை டைவர்ட் ஆயிடுறீங்க.
பொதுச் செயலாளர் மருத்துவர் we. கருணாமூர்த்தி அவர்கள், அகில இந்திய சித்த வைத்தியர் சங்கம்.
அதனாலதான் வந்து நாங்க ரிஸ்க் எடுப்பதற்கு தயாரா இல்லை.
துணைத் தலைவர் மருத்துவர் எஸ். ரவிச்சந்திரன் அவர்கள், அகில இந்திய சித்த வைத்தியர் சங்கம்.
நாங்க மீண்டும் மீண்டும் சொல்றது, பாரம்பரிய மருத்துவத்தை நீங்கள் வாழ்வாதாரமாக செய்யுங்க.
தர்மபுரி மண்டல தலைவர் மருத்துவர் எஸ்.
உங்களுக்கு தான் காலையில இருந்து கொடுத்துருக்காங்கல்ல, நிறைய படிப்படி கொடுத்துருக்காங்க.
பி. சம்பத்குமார், அகில இந்திய சித்த வைத்தியர் சங்கம்.
என்னங்க, உங்களுடைய கிராமத்துல ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தாக்கா அவர்கிட்ட சான்றிதழ் வாங்கிங்க.
சேலம் மண்டல செயலாளர் மருத்துவர் பி. கே. அசோக்குமார், அகில இந்திய சித்த வைத்தியர் சங்கம்.
போஸ்ட் ஆபீஸ்ல இருந்தாக்கா அங்க போஸ்ட் மாஸ்டர் கிட்ட சான்று வாங்கிக்கங்க. அப்ப சிட்கோன்ற தொழில் அமைப்பு இருந்தா அங்க ஒரு சான்று வாங்கிக்கங்க.
ஒருங்கிணைப்பாளர் சிவகங்கை மாவட்டம் மருத்துவர் கே.
அல்லது கிராம நிர்வாக அதிகாரி விஓ இருந்தாக்கா அவர்கிட்ட ஒரு சான்று வாங்கிக்கங்க.
குணபால், அகில இந்திய சித்த வைத்தியர்கள் சங்கம்.
அல்லது ஆர்ஐ தாசில்தார், எக்கச்சக்கமான வழிமுறைகள் இருக்கு சார்.
சிதம்பரம் மருத்துவர் கே.
நீங்க அரசுக்கு அறிவித்து செய்வதற்கு நீங்க எதுவுமே செய்யாம நீங்க தனித்துவமா இருந்து அமைப்பு ஏதாவது கூடும்போது பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேள்விகளை முன்வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியும் சார்?
வச்சலாதேவி, BSMS, அகில இந்திய சித்த வைத்தியர் சங்கம். குடந்தை மருத்துவர் புண்ணியதேவி, அகில இந்திய சித்த வைத்தியர் சங்கம் மற்றும் பல பிரமுகர்களுடன் கொல்லிமலை ஜெயமணி சித்தர் அவர்களும் பாபு மகரிஷி அவர்களும், திரைப்பட புகழ் கத்தாழை ஜோதி ரத்தினம் அவர்களும், கண்ணன் சேலம் அவர்களும், யோகாசிரியர் முனுசாமி, அகில இந்திய அகோரநாத சுப்பிரமணியர், மாநில யோகா பிரிவு தலைவர் மற்றும் ஏராளமான பொதுமக்களுடன் பெங்களூரு மருத்துவர்கள் வந்து சிறப்பாக கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
ஒன்று மட்டும் உறுதி, சங்கமாக இருந்து நீங்க சங்க பதிவு எடுத்துக்கொண்டு நீங்கள் மருத்துவம் பார்த்தா சங்கம் உங்களுக்கு துணை நிற்கும். ஆனா நீங்க எங்க என்ன வச்சிருக்கணும்? நீங்க முக்கியமா சங்க பதிவு வச்சிருக்கணும். சங்க பதிவு வச்சிருக்காம நம்ம பொதுச் செயலாளர் சொன்னார்ல, BSSM வச்சிருக்கேன், நான் QCI வச்சிருக்கிறேன், நான் அந்த சர்டிபிகேட் வச்சிருக்கிறேன், இந்த சர்டிபிகேட், அதெல்லாம் ஒரு வெங்காயத்தையும் உரிக்காது.
உடன் SRVG.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை ஒரு வெங்காயத்தையும் உரிக்காது. நமக்கு தேவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா தொழிலை நீங்கள் நல்லா ஆர்வமாக கத்துக்கிட்டா, சில நண்பர்கள் கேள்வி கேட்டாங்க, எங்களுக்கு மாவட்டத்தில் நீங்கள் வகுப்பெடுங்க, அதற்கெல்லாம் இலவசமாக வகுப்பெடுப்பதற்கு நம்முடைய நிறைய சித்த மகான்கள், சித்த மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, டெடிகேட்டட் பர்சன் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க. நாம பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாநாடை நடத்தி காட்டணும். குறைந்தபட்சம் ஒரு 20,000 பேர் வந்து தலைநகரில் கூடணும். அதற்கு என்ன வழி? இந்த கூட்டத்தினுடைய ஆலோசனையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இதான் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நாங்கள் உங்க முன்னாடி வச்சது. என்னென்ன வச்சீங்க? என்னென்ன வச்சோம்? வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்துறது ஒண்ணு, அரசு பதிவு ரெண்டு. எந்த அரசு பதிவும் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா இருந்ததை நம்ம பிராக்டிஸ் பண்றன்ற அவசியம்லாம் கிடையாது சார். நல்லா 30 ஆண்டுகள் பிராக்டிஸ் பண்றேன். ஆனா 2018 தான் கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் வாங்கினேன். ஆனா என் குடும்பத்தில் ஆயுஷ் டாக்டர் மொத்தம் 3 பேர் இருக்கிறாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, நீங்க தயவு செய்து உணவு முறை மருத்துவமான, பாரம்பரிய மருத்துவமான, நம்முடைய முன்னோருடைய மருத்துவமான, நம்முடைய தாத்தா பூட்டன் செய்த மருத்துவமான, இந்த மண்ணின் மருத்துவமான சித்த மருத்துவத்தை செய்வதற்கு தயவு செய்து பயப்படாதீங்க. தயவு செய்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாருடைய சான்றும் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் சங்கமாக இருந்து சங்க பதிவு மட்டும் வைத்துக் கொண்டால் அதுவே போதுமானது. வேறு ஏன்னா இந்த நிகழ்வுலாம் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா, நாங்களே பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா முன் வந்து இதெல்லாம் நாங்கள் செய்கிறோம் ஒரு நிகழ்வுன்னா. இப்போ நீங்களாம் என்னன்னாக்கா அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய பகுதி சங்கமோ மாவட்ட சங்கமோ அதை நீங்கள் பலப்படுத்துங்க. இப்போ தயவு செய்து நான் சொல்கிறேன், எத்தனை பேர் அவங்கவுங்க சங்கத்தில் பதிவு பண்ணிருப்பீங்க? தயவு செய்து அவங்க மட்டும் கை தூங்க பார்ப்போம். சார் உண்மையா சொல்லுங்க, சங்கத்துல எங்க ஊர் சங்கத்துல நாங்க பதிவு பண்ணிருக்கிறோம், அரசாங்க பதிவு எங்கிட்ட இருக்குது, அரசாங்க பதிவு பெற்றது நாங்க இயங்குறோம் என்று சொல்ல முடியுதா? எவ்வளவு பேர் கை தூக்குறீங்க? தூக்குங்க சார், நல்லா தைரியமா தூக்குங்க சார். இங்க வந்திருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50% கூட இங்க கிடையாது. இப்ப தெரியுதா சார்? இந்த அரசாங்கத்துல மக்கள் நல்வாழ்வுத்துறை மந்திரியை சந்திக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கொடுக்குற கணக்கு எவ்வளவு தெரியுமா இருக்கு? எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? 526 பேர். எத்தனை பேருங்க சார்? 526 பேர் ஒவ்வொரு இடத்துலையும் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா சங்க பதிவு அவங்களுடைய பார்வைக்கு நேரா போகுது. பதிவு கொடுங்க, பதிவு கொடுங்கன்னா எப்படி கொடுப்பாங்க? எப்படி கொடுப்பாங்க? நீங்க இதுதான் தொழிலா பண்றன்றது உங்க சங்கத்தின் மூலியமா நீங்க அரசு பதிவெண் பெற்று நீங்க பிராக்டிஸ் பண்ணாக்கா வருடந்தோறும் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா நீங்க சங்கத்துல வந்து ஒரு சந்தா கட்டி நீங்க ரினியூவல் பண்ணாக்கா அரசாங்கத்துக்கு உங்களுடைய பார்வை போகுமா போகாதா? அடிப்படை கோளாறு எங்க சார் இருக்கு? எங்க இருக்கு? அப்ப முன்னாடி போறவங்க வந்து ஏதாவது செய்யணும் செய்யணும் எனக்கு எப்படி செய்ய முடியும்? நீங்க தயவு செய்து எதிர்பார்க்கறீங்க? ஏதாவது கூட்டத்தை கூட்டி ஏதாவது பண்ணிடலான்ற மாதிரி நினைக்கிறீங்களா? தயவு செய்து உங்களுடைய பகுதி சங்கத்தை பலப்படுத்துங்க. உங்களுடைய பகுதி சங்கத்தை வந்து நல்லா ரினியூவல் பண்ணுங்க. மாவட்ட